ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன் மனதில் இருந்த சந்தோஷம் எங்கே போனது என்று நினைக்கும் அளவிற்கு சில நிகழ்வுகள் நடக்கின்றன. அவை உன் மன வருத்தத்தை அதிகப்படுத்தி உள்ளன என்று என்னிடம் வந்து புலம்பினாய். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தை மீட்டெடுப்பாய். சந்தோஷம் என்பதை நீ எதன் அடிப்படையில் பார்க்கிறாய் என்பதை பொறுத்து சந்தோஷம் ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். சிலருக்கு பணம், சிலருக்கு அன்பு, சிலருக்கு ஆரோக்கியம் என எது இருந்தால் சந்தோஷம் என்பது ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். அதே போன்று இப்போது உன் தேவைகள் சில உன் சந்தோஷத்தை நிர்ணயிக்கின்றன. உன் தேவைகள் நிறைவேறும், நீ சந்தோஷம் அடைவாய். முருகன் அருளால் நான் சந்தோஷத்தை மீட்டெடுப்பேன் என்று பதிவிடு. சந்தோஷத்தை மீட்டெடுப்பாய்.